இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
அடுத்த மாடு பரிசு வாங்கினவங்க போங்க.
வெளிச்சத்தம் வெளிச்சநத்தமா இருப்பா. ஒரு ஆள் பிடி.
துணை முதல்வர் பரிசு வாங்கினவங்க போங்க, கிளம்புங்க.
காளை வெற்றி பெற்றது. அடுத்ததாக வாடிப்பட்டி கடுக்கன் மாடுப்பா.
அந்த பேனர் முன்னாடி இருக்க பேனர் இதை எடுத்து போட சொல்லுங்க.
ஒரு ஆள் பிடிக்கணும்பா.
அடுத்த மாடு இந்த மாட்டிற்கு மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் ஒரு சைக்கிளை பரிசாக வழங்குகிறார்.
வீரர்கள் வந்து மாடை பிடிங்க. அந்த கயிறை எடுத்து தூக்கி போடுப்பா. காலை வரப்போகுது. ஏய் உங்க காலு கீழ இருக்க கயிறை தூக்கி போட்டுருங்கப்பா. பிடிப்பா, ஒரு ஆள் பிடி பாப்பா. ஏய் கொம்ப பிடிக்க கூடாது, துமுல பிடி. பாரியா சூப்பர். இது தேவையா? கொம்ப பிடிக்க கூடாதுப்பா. சூப்பர் சூப்பர் சூப்பர்யா. அழகியா அழகியா. ஏய் குத்துதியா கொடை துவாரு. ஆகா தம்பி தம்பி வேசு தம்பி. காளை வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டு உரிமை சைக்கிள் வாங்கிக்கோங்க.
அடுத்ததாக செல்லூர் மாடுப்பா. செல்லூர் அக்ஷய்குமார் மாடு.
துணை முதல்வர் அவர்கள் சார்பாக ஒரு சைக்கிள் ஏஆர்எஸ் வழங்கும் ஒரு சைக்கிள் மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் வழங்குகிறார்.
பிடி பிடி ஒரு ஆளு. காளை வெற்றி பெற்றது.
அடுத்த அடுத்து அடுத்து சைக்கிள் அங்க டோக்கன் வாங்கி மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் சைக்கிள் டோக்கன் கொடுங்க.
அப்பா அடுத்தது ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. கொம்ப பிடிக்காம தும்முல பிடிங்கப்பா. என்னப்பா எல்லாரும் எடுத்து வாங்க.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டு உரிமை மாண்புமிகு தமிழக முதல்வரோட ஒரு சைக்கிள் வாங்கிக்கோங்க. ஒரு சைக்கிள் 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 டோக்கன் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த சைக்கிள் டோக்கனை வழங்குவார்கள்.
அடுத்ததாக ஏ கலக்க எங்க பிடி வாப்பா. ஒரு ஆள் பிடி வாப்பா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி வாப்பா. சூப்பரியா சூப்பரியா. காளை வெற்றி பெற்றது. கயரை கட் பண்ணி விடுங்க. வீரர்கள் எல்லாம் மாடு பிடிங்கப்பா.
மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் ஒரு சைக்கிள் டோக்கனை வழங்குவார்கள்.
வீரர்கள்லாம் மாடு பிடிங்க. எப்பா மாட்டின் உரிமை தள்ளி போயிரு.
அந்த மாடை பிரி மாடை கழட்டுங்க.
மாட்டின் உரிமையில தள்ளி போயிருங்க. மாட்டின் உரிமை தள்ளி போயிருங்க. பிடிங்க பிடிங்க. ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிப்பா. காளை வெற்றி பெற்றது. மாடு கட் பண்ணி விடுங்க. வேகமா வேகமா.
அடுத்த மாடு அடுத்த மாடு அடுத்த மாடு அனுப்பிச்சுடுங்க.
ஒரே ஒரு ஆள் பிடிங்க பார்ப்போம். அழக உள்ளேயே மாட்டு குத்துதுப்பா, கொடையுதுப்பா. வெளியே ஒரு பிடி பாப்போம். ஒரு ஆளு, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி.
பிடிச்சுக்க, விட்டுறாத. சூப்பரியா உதறி விட்டுச்சியா. சூப்பரியா. அந்த பையன் என்னன்னு பாருங்கப்பா.
அப்ப மாடு பிடி விடவில்லை.
அவன் காளை வெற்றி பெற்றது.
அப்பா அப்பா
கொஞ்சம் ரெஸ்கியூ டீம் வாங்க,
அந்த ஆளுக்கு ஆளு
அங்க நிறுத்துங்க.
வாங்க.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
ரெஸ்கியூ டீம் வாப்பா,
வாடிவாசல் வாடிவாசல் ஒரு நிமிஷம்
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
ரெஸ்கியூ டீம் வாங்க.
நிறுத்துங்க.
ஒரு நிமிஷம் இருங்க. ஒரு நிமிஷம் கட் பண்ணிடாதீங்க.
மாடை உட்காதீங்க, மாடை உட்காதீங்க.
jallikattu பேரவை தலைவர் பி ஆர் மாடுப்பா. தள்ளி நில்லுங்கப்பா. ஒரு ஆள் பிடி பாப்பான். ஒரே ஒரு ஆள் பிடி. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடினா ரெண்டு பேர் பிடிக்க கூடாது. ஒரு ஆள் பிடி. சூப்பரியா அழகான பிடியா, அழகான பிடியா, சூப்பரியா.
ஒரு ஒரு சைக்கிள் ஒரு தங்க காசு. சூப்பர்.
ஏ விட்டுறாத. ஆகா காளை காளை சூப்பர்.
மாடு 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 சூப்பர்.
காளை வெற்றி பெற்றது.
மாடு காலை ஒரு தங்க காசு ஒரு சைக்கிள். துணை முதல்வர் சார்பாக ஒரு சைக்கிள் ஒரு தங்க காசு
அரியலூர் மாவட்டம் மாடுப்பா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. ஆ காளை வெற்றி பெற்றது. அப்பா வீரன்லாம் ரெடியா இருங்க. என்ன பிடிங்க பிடிங்க. அப்பா மாட்டின் உரிமை எல்லாம் தள்ளி போய் நின்னுக்குங்க. பிடி.
துணை முதல்வர் வழங்கினார்.
ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பரியா சுத்துதியா புடியா சுத்துது சுத்துதியா.
இப்படி ஒரு ஆள் பிடி, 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 ஒரு ஆள் பிடி.
இப்ப தாயா மாடு வருது. அழகியா அழகியா. ஒரு ஆள் பிடி. ஆகா ஆகா அழகியா இருக்க குளமங்கலம் மாடியா சூப்பரியா சுத்துதியா சுத்துதியா புடியா புடியா. ஆ காளை வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள் ஒரு தங்க காசு, ஒரு சைக்கிள் ஒரு தங்க காசு.
Madurai மாவட்டம் பெருங்குடி ராஜவேலு மாடுப்பா.
cycle. வேங்க வேங்க.
ஒரு ஆள் பிடிங்க பாப்பா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
ஏய் ஏய் ஏய், அழகு.
ஆகா ஆகா, கொம்ப பிடிக்காத, அழகுடா. ஆகா ஆகா, சூப்பர் பிடியா. ஆஹா, ஏய் கயிறெல்லாம் அங்கிட்டு போடு. ஏய் மாடு மாடு பிடி, மாடை வந்து தடுக்காத. வீரன் வெற்றி பெற்றான்.
மாடுபிடி வீரருக்கு ஒரு சைக்கிள்.
எங்க
மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களும் ஒரு சைக்கிள்.
அடுத்ததாக சங்கரன்கோயில் சட்டமன்ற உறுப்பினர் ராஜா கரிகாலன் மாடுப்பா.
மாண்புமிகு துணை முதல்வர் சார்பாக ஒரு சைக்கிள்.
சங்கரன்கோயில் சட்டமன்ற உறுப்பினர் ராஜா எம்எல்ஏ கரிகாலன் மாடு.
ஒரு சைக்கிள் மாடு அங்க வாங்கிக்கோங்க.
பிடி பாப்போம், ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆள் பிடிங்க.
மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு துணை முதல்வர் சார்பாக ஒரு சைக்கிள்.
சூப்பர், காலை வெற்றி பெற்றது.
முதல் பரிசு பெறக்கூடிய காளைக்கு ஒரு மாண்புமிகு தமிழக முதல்வர் சார்பாக ஒரு டிராக்டரும், மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு துணை முதல்வர் சார்பாக ஒரு காரும் பரிசாக வழங்கப்பட இருக்கிறது.
அழகு அழகு தம்பி, சூப்பர். ஆஹா, விட்டுட்டானே விட்டுட்டானே. ஆஹா, காலை வெற்றி பெற்றது. அடுத்ததாக சூப்பர், ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி பா. வீரர்களும் முடிய காலை வெற்றி பெற்றது. பா வீரர்கள்லாம் கொஞ்சம் வேகமா பிடிங்க. முதல் சுற்று இப்படி சூப்பர்.
மாண்புமிகு துணை
ஒரு ஆள் பிடி. சூப்பர், ஓடிச்சியா ஓடிச்சியா.
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ரைட், காலை வெற்றி பெற்றது.
சைக்கிள் சைக்கிள் வாங்கிக்கோங்க. சைக்கிள் டோக்கன் வாங்கிக்கோங்க.
பிடி பாப்பா, ஒரு ஆள் பிடி பாப்பா. பின்னாடியே வருதுப்பா. எங்க பிடி, ஒரு ஆள். சூப்பர், விட்டுறாத. ஆஹா ஆஹா ஆஹா, சுத்துதியா. சூப்பரியா.
அப்பா மாடு வெற்றி பெற்றது.
மா காலை வெற்றி பெற்றது.
இந்த மாட்டு உரிமையாளர் ஒரு சைக்கிள் டோக்கன் வாங்கிக்கோங்க.
அடுத்தது அலங்காநல்லூர் தங்கப்பாண்டி மாடு.
துணை அப்பா மாட்டு உரிமையாளர் முதல்வர்கிட்ட ஒரு சைக்கிள் வாங்கிக்கோங்க. தமிழக துணை முதல்வர்கிட்ட.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.